விநாயகப் பெருமானுக்கு 32 வடிவங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவற்றில் ஷோடச விநாயகர், 16 விநாயகர் வழிபாடு என்பது முக்கியமானது. இந்த விநாயகர் பற்றியும் அவர்களை வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றியும் அறிந்து கொள்வோம். பாலகணபதியை வழிபடுவதால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். தருண கணபதியை வழிபடுவதால் முகக்கலை உண்டாகும். பக்த கணபதியை வழிபடுவதால் இறை வழிபாடு உபாசனை நல்ல விதமாக அமையும். வீர கணபதியை வழிபடுவதால் தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். சக்தி கணபதியை வழிபடுவதால் உடல் ஆரோக்கியம் சீராகும். துவிஜை கணபதியை வழிபடுவதால் கடன் தொல்லை நீங்கும். சித்தி கணபதியை வழிபடுவதால் சகல காரியமும் சித்தியாகும். உஷ்டித்த கணபதியை வழிபடுவதால் வாழ்க்கையில் உயர்வும் உயர் பதவிகளும் பெறலாம். விக்னராஜ கணபதியை வழிபடுவதால் விவசாயம் செழிக்கும். சுப்ர கணபதியை வழிபடுவதால் கல்வி விருத்தியாகும். அரம்ப கணபதியை வழிபடுவதால் விளையாட்டு வித்தைகளில் புகழ் பெறலாம். லட்சுமி கணபதியை வழிபடுவதால் பணம், பொருள் அபிவிருத்தியாகும். மகா கணபதியை வழிபடுவதால் தொழில் விருத்தியாகும். புவனேச கணபதியை வழிபடுவதால் விவாகரத்து வழக்குகள் வெற்றியாகும்.
நிருத்த
கணபதியை வழிபடுவதால் சங்கீதம், சாஸ்திரங்களில் சிறப்பு பெறுவார்கள். ஊர்த்துவ கணபதியை வழிபடுவதால் இல்வாழ்க்கை இன்பமாக இருக்கும்.